பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சத்தையை பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு பல்ல புற ஓடைப்பேங்கிறாரியா அதுக்கப்புறம் ஏன் தெருப்பையே கலட்டி என் வாயிலையே பலார் பலார் செருப்பால் அடிப்பேங்கிறார் யார் அளார்னா அடிச்சு ஏ வாயை திறந்து எதாச்சும் பேசியிருப்பனா சொல்லு என் தெய்வமே சொல்லு இந்த தெருவாக ஓட விட்டு அடிச்சே என்ன இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறார் ஏதாச்சும் பேசியிருப்பனா பேசியிருப்பனாண்ணே இன்னொரு தடவை அந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம் தெய்வமே உனக்கு அசிங்கம் வாடா நாயே அப்படின்னு சொன்னா நாய் மாதிரி வாளாட்டிக்கிட்டு அங்க வந்துருவன் தெரியுதா நாலு நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே என் கடவுள நாலு நாள்ல பணம் வந்துடும் போன போன போ என்ன சவுண்ட் விடுறாரு பாரு பணம் வரல உன் உயிரோட வந்துருந்தீங்க எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்சனை காட்டி நம்ம பசங்களை போறா பேரும் கவர்த்தித்தான்